நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடமானது ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி, மார்கழி மாதம் பதினேழாம் தேதி, குறிப்பா வந்து புதன்கிழமை வந்து பறக்குதுங்க. இந்த வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா மூன்று முக்கியமான பயிற்சிகள் இருக்கு. அதாவது திருக்கணிதப்படி சனி பயிற்சியானது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையும், அடுத்து குருவானவர் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமையிலையும், ராகுகேது பயிற்சியானது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையிலையும் வந்து நடக்குதுங்க. குறிப்பா இந்த வருடம் சனி பெயர்ச்சி சனிக்கிழமையிலேயே நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு முக்கியமான ஒரு விசேஷமா வந்து கருதப்படுதுங்க. ஆக மொத்தம் இந்த வருடமானது இந்த கிரக பயிற்சிகளினால் வந்து ரெண்டா பிரிச்சு உங்களுக்கு கலப்பு பலனா கொடுக்க போகுதுங்க. அதாவது வருடத்தோட முற்பகுதி, வருடத்தோட பிற்பகுதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலவையான பலனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடமானது இருக்க போகுதுங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான வருடமாக இருக்கிறதுக்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானுங்க. அதனால இவங்க கிட்ட ஒரு நல்ல வீரம் இருக்கும், வேகம் இருக்கும், ஆஹ் ரகசியங்களை பாதுகாக்கக்கூடியவங்களா இவங்க வந்து விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. ஏன் அப்படின்னா காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். இவங்க மனசுக்குள்ள ஏதாவது ஒரு ரகசியங்கிறது இருந்துகிட்டே இருக்குங்க. எல்லாத்துட்டையும் வந்து கவர் பண்ற மாதிரி ஒரு பேச்சு திறமை இருக்கும், நல்ல ஒரு புத்திசாலித்தனம் இருக்கும், ஒரு நகைச்சுவை உணர்வு வந்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க கிட்ட இருக்கும். இவ்வளவு சிறப்பான இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு கலவையான பலனை கொடுக்குங்க. குரு பகவான் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருந்து வருடத்தோட முற்பகுதியில ஒரு அற்புதமான பலனை உங்களுக்கு தருவாருங்க. அப்புறம் எட்டாம் இடத்துக்கு வந்து மாற போறாரு. ராகு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு போறாருங்க. கேது பகவான் ஒரு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு போறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியா இருந்தவர் இப்ப அஞ்சாம் இடத்துக்கு போறது உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃபை கொடுக்குங்க. இப்ப பொதுவா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். குரு பார்வை ரெண்டுல படனால கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. நிறைய சுபவிரய செலவுகள் உங்களுக்கு நடக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கு, அதே மாதிரி அரசு துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு, விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த காலம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. வெளிநாடு மூலம் ஆதாயம், பணவரவு, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு எல்லாம் கிடைக்குங்க. சொத்து வாங்கக்கூடிய யோகம். கணவன் மனைவி மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்பவே நல்லது. முதலீடு தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதாகட்டும், எதா இருந்தாலும் கொஞ்சம் வந்து தொழில இன்வெஸ்ட் பண்றதாகட்டும் யோசிச்சு பண்றது ரொம்பவே நல்லதுங்க.
மாணவர்கள் வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் டைம் ஒதுக்கி அதிகமா டைம் எடுத்து படிக்கிறது ரொம்பவே நல்லது. ஐடில இருக்கிறவங்க, சட்டத்துறையில இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரா இந்த வருஷம் இருக்க போகுதுங்க. பெண்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கணவர்கிட்ட ஆணா இருந்தா பெண்கள்கிட்டயும், பெண்ணா இருந்தா ஆண்கள் கணவர்கிட்டயும், மனைவிகிட்டயும் விட்டு குடுத்து போறது ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைகள் படிப்புலயும், இளைஞர்கள் வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப கொஞ்சம் கவனமா இருக்கிறதும் உங்களுக்கு இந்த வருடம் பொதுவான பலன். அடுத்து குருவானவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்துல ஆண்டோட முற்பகுதியில இருக்காருங்க. இது சூப்பரான அமைப்புங்க. அதனால உங்களுக்கு எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகள், பணவரவு எல்லாமே கிடைக்குங்க. உங்களோட குழந்தைகளுக்கு திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா, திருமணம் ஆகறதுக்கான அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு அந்த மே மாதம் வரையிலும் நல்லாவே சாதகமா இருக்கு. அடுத்து குரு வந்து எட்டாம் இடத்துக்கு போறாருங்க. எட்டாம் இடத்துல வந்து போறனால வீடு ஆல்டர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க, இந்த காலத்துல வீடு ஆல்டர் பண்றதுக்கான ஒரு காலம் நல்லா இருக்கும். நீண்ட நாள் ஒரு வியாதி இருந்துட்டு இருந்துச்சுன்னா, அது இப்ப வந்து குணமாகறதுக்கும், முடிஞ்ச வரைக்கும் கொழுப்பு சம்மந்தப்பட்ட உணவுகள கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குரு எட்டாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்த, ரெண்டாம் இடத்த, நான்காம் இடத்த பார்க்குறாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்தை வந்து பார்க்கறது ஒரு அற்புதமான அமைப்புங்க. சுப விரயங்கள் நடக்கும். குறிப்பாக தனது அஞ்சாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப உங்களோட பிள்ளைகளுக்காக, உங்களோட குழந்தைகளுக்காக நிறைய சுப விரய செலவுகள் பண்ணுவீங்க. வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு திருமணத்திற்கான ஒரு ஏற்பாடு நடந்து அந்த திருமணங்கள் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அ மறுபிறப்பு, மோட்சம் பத்தின ஒரு சிந்தனைகள் இந்த சமயத்துல உங்களுக்கு மேலோங்கும். அதே மாதிரி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. குடும்பத்தோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றது ரொம்பவே உங்களுக்கு இந்த வருடம் நல்லதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா, இரண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்குறாருங்க. குரு இரண்டாம் இடத்தை பார்க்கறனால பணவரவு நல்லா இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. ஆனா புதுசா வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்க நல்லதுங்க. உங்களுக்கும் உறவினர்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைய உட்கார்ந்து மனம் விட்டு பேசி தீர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து நான்காம் இடத்தை வந்து குரு பார்க்குறாருங்க. அப்ப என்னோட கனவு ஒரு லட்சியம் அப்படின்னா வீடு கட்டுறதாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த வருடம் உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான ஒரு சூழல் அமையுங்க. அதே மாதிரி ஒரு என்கிட்ட ஒரு சின்ன கார் இருக்குங்க. ஆனா எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு லக்ஸுரி கார் வாங்கணும்னு ரொம்ப நாளா ஆசை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த சமயத்துல அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. அதே மாதிரியே உங்களுக்கு தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே இடத்துல ராகு வந்து நான்காம் இடத்தை பார்க்கறனால ஒரு பெரிய வீடு கட்டணும், ஒரு பங்களா மாதிரி கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கிற கொஞ்சம் வசதியானவங்களுக்கு அந்த வீடு கட்டுறதுக்கும், அதே மாதிரி பிளான் பண்ணி ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க.
நிறைய லக்ஸூரியா வாழணும், நல்லா சுகமா வாழணும்னு நினைப்பீங்க. அது இந்த வருடம் உங்களுக்கு ராகு நாள்ல இருந்து உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஆனா கொஞ்சம் உங்க தாயோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துல இருக்கிறனால ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. தொழில் மாற்றம் இல்லைன்னா ஆல்ட்ரு செய்ய ஏதாவது நினைச்சீங்கன்னா உங்க தொழில் சம்மந்தப்பட்ட வல்லுநர்கள் கிட்ட இல்ல உங்க குடும்ப உறுப்பினர்கிட்ட கலந்து ஆலோசிச்சு, இல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட கலந்து ஆலோசிச்சு முடிவு எடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. தொழில கொஞ்சம் எந்த அளவு நீங்க வந்து கேர் எடுத்து பண்றீங்களோ அந்த அளவு தொழில் உங்களுக்கு ம், சாதகமாக இருக்குங்க. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா, ஆமா, ஆண்டோட முற்பகுதி வரைக்கும் உங்களுக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியா இருந்து சில சில சிக்கல்களை கொடுத்து கொண்டுட்டு இருந்தவர் வந்து பாத்தீங்கன்னா, அடுத்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு வர்றது ஓரளவுக்கு அப்பாடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு கொடுப்பாருங்க. உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல சனி வர்றது உங்க குழந்தைகளுக்கான படிப்புக்கு, உங்க தொழில், வண்டி வாகனங்கள் வாங்கும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அதே மாதிரி பயணங்கள் போகும்போது வண்டியெல்லாம் நல்லா கண்டிஷனா இருக்கான்னு பாருங்க. அதே மாதிரி பிள்ளைங்க என் பேச்சை கேட்கலையே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. உங்களோட ஆசைகளை அவங்க மேல அ வந்து திணிக்காதீங்க. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி அந்த குழந்தைங்க நடக்கணும் அப்படின்னு நீங்க வந்துட்டு அவங்கள ஒரு ஃபோர்ஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அவங்க நடந்துக்குவாங்க. அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வந்து ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தை, பதினோராம் இடத்தை, ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. ஏழாம் இடத்தை பார்க்கும்போது உங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எந்த தொழில் என்ன நடக்குது, என்ன மாதிரி பண்ணா டெவலப் ஆகலாம்னு அவரை உட்கார வச்சு பொறுமையா பேசி புரிய வைங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. எந்த குடும்பம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயம்னாலும் உங்களோட மனைவி கிட்டையும், வளர்ந்த குழந்தைகளாக இருந்தா உங்க குழந்தைங்களோட சேர்ந்து உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி செய்யுங்க. அதே மாதிரி சமுதாயத்துல நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க ஒண்ணு சொல்லியிருப்பீங்க, அது வந்து மிஸ்கம்யூனிகேட் ஆகும். அடுத்தவங்க வந்து வேற மாதிரி வந்து கொண்டு போவாங்க. ஒரு படத்துல கூட வந்து மாப்பிள்ளை சொம்பு கேட்டாருன்னு சொல்லி தேவையில்லாம பெரிய பிரச்சனை ஆகும்ல, அந்த மாதிரி நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்து வந்து உங்களுக்கு பதினோராம் இடத்தை வந்து சனி பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா, உங்க மூத்த சகோதரர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு காது சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து சரியாகும். செய்தொழில்ல அதிகப்படியான உழைப்பு உங்களுக்கு அதிகப்படியான வருமானத்தை வந்து கொடுக்குங்க. அடுத்து இரண்டாம் இடத்தை சனி பார்க்கறனால குடும்பத்திட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் கவனமா இருக்கிறதும், ஆஹ் அடுத்தவங்க கிட்ட பேசும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பேசுறதும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு நன்மை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு போன ஆண்டை விட நல்லாவே உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. இன்னும் சிறப்பா மாத்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மகான்கள் வழிபாடும் குரு பகவான் வழிபாடும், குறிப்பா ஆலங்குடிக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. உங்க தொழில் ரொம்ப சூப்பரா இருக்கிறதுக்கு கேதுக்கு அதிபதியான விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. தினந்தோறும் நீங்க ஆஃபீஸ் போறதுக்கு முன்னாடி, உங்களோட அலுவலகத்துக்கு போறதுக்கு முன்னாடி விநாயகரை பார்த்து ஒரு வணக்கம் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அஷ்டமி திதியில ஒரு பைரவர் வழிபாடும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுக்கு இந்த வருடத்துக்கான முழுமையான பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை ஷேர் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை முழுமையா அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.